சந்தையில் தேங்காயின் விலை அதிகரித்துள்ளது. அது தொடர்பில் ஆராயும் பிஸ்வஸ் தொகுப்பு அடுத்து.
கொழும்பில் இன்று தேங்காயின் விலை 35 ரூபாவிற்கும் 50 ரூபாவிற்கும் இடைப்பட்ட தொகையில் காணப்பட்டது. கொழும்பை அண்மித்த நகரங்களிலும் இந்த நிலைமையை காண முடிகிறது. கடந்த சில வாரங்களாக தேங்காயின் விலை அதிகரித்து செல்வது தொடர்பில் மக்கள் அதிருப்தி வெளியிடுகின்றார்கள்.
අද තියෙන ගාන නෙවෙයි හෙට.
தேங்காயின் விலை அதிகரித்துள்ளது. 65 அல்லது 50 ரூபாவாக காணப்படுகிறது. மொத்த விலையை நோக்கும் போது குறைந்த விலையில் தேங்காயை விற்பனை செய்ய முடியாது என சில்லறை வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
හෝල්සේල් ගත්තොත්
மொத்தமாக 100 தேங்காய்களை 4000 ரூபாவுக்கு கொள்வனவு செய்ய வேண்டி ஏற்படுகிறது. அதாவது ஒரு தேங்காயின் விலை 40 ரூபாய். பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக தெங்கு உற்பத்தி குறைந்துள்ளதாக தெங்கு செய்கையாளர்கள் கூறுகின்றார்கள்.
ඔහුගේ පෑවිල්ල තමයි මේ.
மைதா போன்ற கிருமி தாக்கம் இதில் அதிகளவு தாக்கம் செலுத்துகிறது.
සාමාන්‍යයෙන් ඉතින් අක්කරයක
ஒரு ஏக்கருக்கு 500 தேங்காய்களை அவது உற்பத்தி செய்ய வேண்டும். எனினும் தற்போது 300 அல்லது 350 தேங்காய்களை கூட உற்பத்தி செய்ய முடிவதில்லை.
තාවේ හිගයක් තියෙනවා.
ගිය අවුරුද්දෙත් එක්ක සංසන්දනාත්මකව පොල් නිෂ්පාදනය
கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இம்முறை தெங்கு உற்பத்தி 25 வீதத்தால் குறைவடைந்துள்ளது. வறட்சி காரணமாக சிலாபம் பகுதியில் சுமார் 2 லட்சம் தென்னை மரங்கள் அழிவடைந்துள்ளன. எனினும் ஜனவரியிலிருந்து இதுவரை சீரான வானிலை கிடைத்துள்ளது. கடந்த வருடம் நவம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம் நவம்பர் மாதம் அதிக உற்பத்தி எதிர்பார்க்கிறோம். அத்துடன் 2010ஆம் ஆண்டிலிருந்து 2016ஆம் ஆண்டு வரை திட்டங்களை வகுத்து உற்பத்திகளை மேற்கொள்கின்றோம். தமது உற்பத்திகளை விற்பனை செய்ய முடியாது எனவும் அதற்காக தேங்காய் சந்தைப்படுத்தல் சபை ஒன்றை உருவாக்குமாறும் இன்னும் 5 வருடங்களில் மக்கள் கூறுவர்.
හදන්න නැත්නම් අපිට පොල් විකුණ ගන්න බෑ කියලා තව අවුරුදු 5කින්.